காஸ்மிக் கலெக்ஷன் இது ஜெயலட்சுமி ஸ்ரீராம் சனி கிரகத்துடன் மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுப்பார் என்பதை பற்றிய ஒரு நிகழ்ச்சி தொகுப்பை நாம் பார்க்கலாம் சனி என்பவன் நமக்கு எல்லோருக்குமே தெரியும் அவன் ஒரு மந்தன் வேகத்தை கட்டுப்படுத்துபவன் முன்னேற்றத்திற்கு கடிவானம் போடுபவன் சோம்பேறி எதையும் ஒரே காலத்திலே செய்ய விடமாட்டான் மந்த புத்தி உடையவன் அடுத்தவர்களுடைய புத்தியை மந்தமாக மழுங்கல் அடித்து விடுவான் இவன் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு பாவத்திலிருந்து மற்றொரு பாவத்திற்கு மாறுவான் இவன் ஏழரை சனியாக அஷ்டம சனியாக கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஜென்ம சனியாக பல விதத்திலே வந்து நம்மை பயமுறுத்துவான் பொதுவாகவே சனி என்றாலே நம்மில் பெரும்பாலோருக்கு ஒரு பயம் ஒரு தயக்கம் ஒரு பக்தி ஒரு மரியாதை எல்லாமே ஏற்படும் என்றாலும் பலருக்கும் பயம்தான் அதிகமாக இருக்கும் காரணம் சனி தன்னுடைய காலத்திலே ஒருவரை மிக கடுமையாக தண்டித்து விடுவான் என்ற பயம் தான் இருக்கும் ஆனால் அது உண்மையல்ல நாம் செய்த கர்மாக்களுக்கு ஏற்ற பலாபலங்களை மிக துல்லியமாக நியாய தராசிலே வைத்து கொடுக்கக்கூடியவன் இந்த சனி பகவான் நம்முடைய கர்மாக்களில நாம் நல்லது செய்தால் நமக்கு அவனுடைய பீரியட்ல நல்லதை கொடுப்பான் நாம் தீமை செய்திருந்தால் அவனுடைய காலகட்டத்திலே நமக்கு தீமையை தான் கொடுப்பான் எனவே நாமே தான் நம்முடைய தலையெழுத்தை எழுதி கொள்கிறோம் நாம் எழுதி என்ன தலையெழுத்தை என்ன மரத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறோமோ அதைத்தான் நாம் சனியின் மூலமாக அனுபவிக்கின்றோம் சனியை வந்து இம்ப்ளிமெண்ட் செய்பவன் மட்டும்தான் அவன் எதையும் நமக்காக வரவழைத்து கொடுப்பதில்லை நாமே செய்த பலன்களுடைய நாமே செய்த கர்மாக்களுடைய பலா பலன்களை நமக்கு உரிய நேரத்திலே சொல்லி நம்மை தண்டித்து கண்டித்து நேர்வழிப்படுத்தி நம்மை நல்ல வழியில் கொண்டு வந்து வைத்து நம்முடைய அகங்காரத்தை ஒழித்து ஆத்திரத்தை தகர்த்து நம்முடைய பேராசையை தவிர்த்து நம்முடைய மனதை நல்ல வழியிலே செலுத்தக்கூடியவன் இந்த சனி பகவான் தற்பெருமை பீர்த்திக்கொள்வதே இவனுக்கு ஒரு நாளும் பிடிக்காது யார் யாரெல்லாம் தற்பெருமையை கொள்கிறார்களோ அவர்கள் தலையிலே அடித்து கொண்டே இருப்பான் தடியால் அல்ல நியாய தராசு கொண்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு நான் பெருமை பீற்றிக்கிட்டான் ஒரே அடி செலவுக்கு மெல செலவுக்கு மெல செலவு வந்து என்னுடைய பணம் எல்லாமே இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும் நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன் என்று பெருமை பிரீர்த்திக் கொண்டால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து என்னுடைய அழகுக்கு ஒரு விகாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் நான் நிறைய தான தர்மங்கள் செய்கிறேன் என்று கொண்டால் அந்த தான தர்மத்தினாலே எந்த புண்ணியமும் நமக்கு இல்லாதபடி செய்து விடுவான் எனக்கு நிறைய சொத்து இருக்குது இங்கே ரெண்டு வீடு இருக்குது அங்கே நாலு லேண்ட் இருக்கு இங்கே ப்ராப்பர்ட்டி இருக்குது என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் ஏதாவது காரணத்தினால் எல்லாவற்றையுமே நாம் இழக்கும்படி பண்ணி விடுவான் எனவே தற்பெருமை என்பது சனி பகவானுக்கு சுத்தமாக அறவை பிடிக்காத ஒரு விஷயம் யார் தற்பெருமை பேசிக்கொண்டாலும் அவர்கள் தலையிலே அழிப்பதுதான் இவருடைய முதலாவது வேலை நம்முடைய ஆணவத்தை அடக்கி அகங்காரத்தை தகர்த்து நம்மை நியாயமான வழியிலே கொண்டு சென்று நெறிப்படுத்தி வாழ வைக்கக்கூடியவன் இவன் ஆயுள் காரகனான இவனுக்கு பல ஆலயங்கள் இருந்தாலும் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு தான் பிராபல்யமும் விசேஷமும் அதிகமாக இருக்கிறது கர்மக்காரகன் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் காலம்தான் மருந்து என்று நமக்கு ஆணித்தரமாக உணர்த்தக்கூடியவன் இந்த சனி பகவான் மற்ற கிரகங்களுடன் சேரும் பொழுது யார் யாருக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுப்பார் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம் இவை எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான் தனிப்பட்ட முறையிலே ஒரு ஜாதகருடைய ஜாதகத்திலே இந்த சனி பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறார் யாரால் பார்க்கப்படுகிறார் இவர் யாரை பார்க்கிறார் இவர் சுபருடன் இருக்கிறாரா அசுபருடன் இருக்கிறாரா பாபருடன் இருக்கிறாரா சமருடன் இருக்கிறாரா உச்சத்தில் இருக்கிறாரா நீச்சத்தில் இருக்கிறாரா வக்கரத்தில் இருக்கிறாரா போன்ற பல விஷயங்களை தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை நாம் கூற முடியும் இனி தொடர்ந்து ஒவ்வொரு கிரகமும் சனி பகவானுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் சனி பகவானுடன் செவ்வாய் இணைந்தால் என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் சனி என்பவன் இரும்பு தொழிலுக்கு காரகத்துவம் உடையவன் இரும்பினால் செய்யப்பட்ட பட்டறைகள் பொருட்கள் லேத் மெஷினரிஸ் போன்ற விஷயங்களுக்கு காரகத்துவத்தை உடையவன் ஆனால் செவ்வாய் என்பவனோ ரியல் எஸ்டேட் பூமி நிலம் சம்பந்தமான சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் உடையவன் இந்த சனியும் செவ்வாயும் இணையும் பொழுது அந்த ஜாதகரை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மிக மிக பெரிய தொழிற்சாலைகள் ஆலைகளை நடத்தி கொண்டிருப்பார்கள் மிகப்பெரிய பெரிய தனவான்களாக இருப்பார்கள் இந்த ஜாதகர் பல தொழிலாளிகளை வைத்து வேலை வாங்கக்கூடிய திறமையும் பணபலமும் மிக்கவர்கள் இவர்களுக்கு கீழே நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் வேலை செய்வார்கள் இருந்தாலும் இந்த ஜாதகர் பெரும்பாலும் சொத்து தகராறில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள் ஒன்று அப்பாவுட சொத்து தகராறு ஏற்படும் இல்லை என்றால் உடன் பிறந்தவர்களுடன் சொத்து தகராறு ஏற்படும் இதன் காரணமாக கோர்ட் கேஸு வழக்க வியாஜியம் என்று அலைந்து கொண்டே இருப்பார்கள் இந்த சொத்து தகராறின் காரணமாக தந்தைக்கும் மகனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் போகும் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளுக்குள் பேச்சுவார்த்தை இல்லாமல் போகும் குடும்பத்திலே விரிசல்கள் ஏற்படும் அந்த அளவிற்கு சொத்தினால் இவர்கள் பாதிக்கப்படுவார்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பல இடங்களில் வந்து நிலம் வாங்கி போட்டு வைத்திருப்பார்கள் ஆனால் அதை பராமரிக்க வழியின்றி அது அப்படியே அனாமத்தாக கிடக்கும் எங்க கேட்டாலும் எனக்கு இந்த இடத்துல இவ்வளோ சென்ட் இருக்கு அங்கே அவ்வளோ ஏக்கர் இருக்கு இந்த ஊர்ல இவ்வளோ இடம் வாங்கி போட்டிருக்கேன்னு சொல்லுவார்கள் ஆனால் அதையெல்லாம் சென்று இவர்களால் அனுபவிக்கவும் முடியாது அதை சென்று இவர்களால் பராமரிக்கவும் முடியாது அப்படி அனாமத்தான் அந்த சொத்து தலைமுறை தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக அப்படியே கிடந்து கொண்டே இருக்கும் அடிக்கடி இவர்கள் விபத்திலே கொள்வார்கள் இந்த சனியும் செவ்வாயும் இணைந்திருக்கும் ஜாதகரை பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வர்ற மாதிரி பல் டாக்டர் கிட்ட அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க இவங்க பல்லில் வந்து இல்லாத ரிப்பேர் ஒர்க்கே கிடையாது இவங்க பல்லை பொறுத்த வரைக்கும் சொத்தை இருக்கும் சொத்தைகளை வந்து அடைப்பார்கள் ரூட் கெனால் பண்ணுவார்கள் பல்ல வந்து இம்ப்ளான்ட் பண்ணி கொண்டிருப்பார்கள் எல்லா விதமான ரிப்பேர் ஒர்க்கும் இவர்களுடைய பற்களிலே ஏற்படும் அடிக்கடி இவர்கள் பல் டாக்டரை விசிட் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள் இது இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரமா சாபமா என்று தெரியவில்லை இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை இந்த கிரக இணைவு உள்ளவர்கள் அனுபவிப்பார்கள்